நோய் தடுப்பு நோயாளிகளின் செயல்திறனை எவ்வாறு மதிப்பிடுவது என்று நீங்கள் எப்போதாவது யோசனை செய்ததுண்டா? சரி, அன்றாட வாழ்க்கையின் செயல்பாடுகளை ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் டெய்லி லிவிங் அடிப்படை மற்றும் சிறப்பியல்பு ஏடிஎல்ஸ் என்று வகைப்படுத்தலாம். அடிப்படை ஏடிஎல்ஸ் என்பன கழிப்பறைக்கு செல்லுதல், குளித்தல், ஆடை அணிதல் மற்றும் அழகுபடுத்துதல், உண்ணுதல், சுயமாக நடமாடுதல் மற்றும் இடம் மாறுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் ஆகும். சிறப்பியல்பு ஏடிஎல்ஸ் என்பன நிதிகளை நிர்வகித்தல், போக்குவரவு, மற்றவர்களுடன் பேசி பழகுதல், மருந்துகளை உட்கொள்ளுதல், கடைகளுக்கு சென்று பொருட்கள் வாங்குதல் மற்றும் உணவு சமைத்தல், வீட்டை சுத்தம் செய்தல் ஆகிய நடவடிக்கைகளை உள்ளடக்கும். நோய் தடுப்பு சிகிச்சையில் 3 பொதுவான செயல்திறன் மதிப்பீட்டு கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. முதலில் ஈஸ்டர்ன் புற்றுநோய் கூட்டுறவு குழு செயல்திறன் நிலைவாயில் நுழையாத பெரிய பெயர்தான் தெரியும். சுருக்கமாக ECOG என்று அழைப்போம். இது தரவரிசை 0 முதல் 5 வரை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. தரவரிசை 0 என்பது ஒரு நோயாளி முழு சுறுசுறுப்புடன் இயங்குதல், அவரால் ஓட முடியும், பறக்கவும் முடியும், நடனமாடவும் முடியும். நான் சொல்ல வருவதை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? தரவரிசை 1, நோயாளி உடல் ரீதியாக கடினமான செயல்பாடுகளை செய்ய முடியாமல் இருந்தாலும் நடக்கவும் இலகுவான கடமைகளை செய்யவும் முடியும். உங்களுக்கு காய்ச்சல் இருக்கும் போது நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? அதை போல உங்களுக்காக கொஞ்சம் தண்ணீர் எடுத்துக்கொள்ள முடியலாம், ஆனால் மெதுவாக கூட ஓட முடியாது. தரவரிசை 2 என்பதில் நோயாளி இன்னும் நடமாடும் நிலையில் இருக்கிறார். தன்னுடைய தேவைகள் அனைத்தையும் கையாளுகிறார். ஆனாலும் எந்த வேலைகளையும் மேற்கொள்ள முடியாதவராய் இருக்கின்றனர். விழித்திருக்கும் பொழுதில் 50% அதிகமான நேரத்தில் நோயாளி நடமாடலாம். தரவரிசை 3 என்பதில் ஒரு நோயாளி தன்னுடைய தேவைகளை முழுதாக நிறைவேற்ற இயலாதவராகவும் நடக்க இயலாதவராகவும் 50% மேலான நேரத்தில் படுக்கையில் அல்லது நாற்காலியில் மட்டுமே இருப்பார். தரவரிசை 4 என்பது நோயாளி முழுவதுமாக நடமாட இயலாதவராக இருத்தல் மற்றும் படுக்கை அல்லது நாற்காலியில் முற்றிலுமாக முடங்குதல். தரவரிசை 5 என்பது நோயாளியின் மரணம்.
இரண்டாவதாக palliative performance scale PPS எனப்படும் நோய் தடுப்பு செயல்திறன் அளவுகோல். இது 5 பார்த்து மதிப்பிட வேண்டிய பகுதிகள் மூலம் செயல்திறனை அளவிடுகிறது. நடமாடுதல், செயல்பாடு, சுயகவனிப்பு, உணவு அல்லது திரவங்களை உட்கொள்ளல் மற்றும் சுயநினைவின் நிலை. எனவே நீர் நிரப்பப்பட்ட புனலை கற்பனை செய்து பாருங்கள். அங்கு நீர் என்பது செயல்பாட்டு வகைகளை குறிக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். விளிம்பு வரை நிரப்பப்பட்ட புனல் 100% செயல்திறனை குறிக்கிறது மற்றும் வெற்று புனல் என்பது 0%, அதாவது மரணத்தை குறிக்கிறது. நீர்மட்டம் 10-10% குறைந்து கொண்டே இருப்பது போலவே நோயாளியின் செயல்பாட்டு நிலையும் குறைகிறது. இறுதியாக நமது ஆஸ்திரேலிய நண்பர்கள் பயன்படுத்தும் AKPS எனப்படும் ஆஸ்திரேலிய கார்னோஸ்கி செயல்திறன் அளவுகோல். இது ஆஸ்திரேலியன் மாதிரி இல்லைதானே? தெரியும். ஆனால் அந்த கதை பற்றி வேறொரு நாள் பேசுவோமே. இது 0% முதல் 100% வரையிலான அளவு ஆகும். இதில் 100% என்பது நோயாளிக்கு நோய் இருப்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லாமல் இயல்பான உடல் திறன்கள் இருப்பதாகவும், 0% என்றால் நோயாளி இறந்துவிட்டார் என்றும் அர்த்தம். AKPS 10% குறைப்புகளில் அளவிடப்படுகிறது. மேலும் நோயாளியின் செயல்பாடு, வேலை மற்றும் சுயகவனிப்பு குறித்து பொதுவான பணிகளை செய்வதற்கான திறனை பொறுத்தும் அளவிடப்படுகிறது. இறுதியாக இந்த கருவிகளை பயன்படுத்தி நோய் தடுப்பு சிகிச்சை நோயாளிகளின் செயல்பாட்டு நிலையை கண்காணிப்பது அவர்களின் சிகிச்சை முன்னேற்றத்தை தீர்மானிக்க உதவியாக இருக்கும். முன்கணிப்பு பற்றிய கூடுதல் தகவலுக்கு பொதுவான நோய் பாதைகள் பற்றிய எங்கள் முந்தைய காணொளியை பார்க்கவும். மீண்டும் சந்திப்போம்.